எல்லோருக்கும் வணக்கம். யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். கொடுத்து ஏமாந்த பணத்தை திரும்ப பெற இதை செய்துவிட்டு கேளுங்கள், உடனே தந்து விடுவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு அவசரம், ஒரு எமர்ஜென்சி, ரொம்ப தலை போகிற காரியம் அப்படின்னும் போது தான் ஒருத்தங்கிட்ட போயிட்டு கடனை வாங்குகிறோம். அந்த கடனை அந்த நேரத்துக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் சொல்லியிருக்காங்களோ அதுக்குள்ளே அந்த பணத்தை நம்ம திரும்ப கொடுத்துடணும். அது கொடுக்காம நம்ம ஏமாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு அது பாவம் வந்து சேரும். சரி, இது ஒரு பக்கம். இப்போ இந்த பணத்தை கொடுத்துட்டோமா, நான் ஏமாந்துட்டேன், எப்படியாவது அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாவது எனக்கு பணம் வந்தால் போதும்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் கண்ணாடி டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இது இரவு நேரத்தில் செய்யுங்க. கண்ணாடி டம்ளர் தண்ணி இல்லை, 3 ஏலக்காயும் ஒரு 3 கிராம்பும் ஒரு சின்ன பட்டையும் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு இதை நம்ம இது செய்யும் பொழுதே, நான் கொடுத்த பணம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய உழைப்பெல்லாம் சேர்த்து தான் அந்த நான் பணத்தை கொடுத்துருக்கேன், அது எனக்கு திரும்ப கிடச்சிடணும்னு வேண்டிக்கிட்டே இதை மூடி வச்சுட்டு காலையில் எழுந்து பல்லெல்லாம் விளக்கிட்டு இந்த தண்ணியை குடிச்சிட்டு, அந்த ஏலக்காயெல்லாம் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை, வெறும் தண்ணியை மட்டும் வடிகட்டி குடிச்சிட்டு போய் அந்த பணத்தை கேளுங்க. கொஞ்சம் பணமாவது கொஞ்சம் கொஞ்சமாவது உங்கள் பணம் திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேரும். இது ஒரு முழு நம்பிக்கையுடன் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே முடிஞ்சால் ஒரு லைக் போட்டு விட்டிங்கன்னா இந்த வீடியோ எல்லோருக்குமே சென்றடையும்.